உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் புரட்டாசி முதல் நாள் இந்த பொருட்களை உங்கள் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள். பெருமாளுடைய அருளினால் சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும். என்னென்ன பொருட்களை இந்த நாள்ல வாங்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுக்கு உரிய மாதம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். பெருமாளுக்கு மட்டும் கிடையாதுங்க, அம்பிகைக்கும் உரிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால தான் இந்த மாதத்தை தெய்வீக அருள் நிறைந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பாவங்கள், துன்பங்கள் இது எல்லாமே நீக்கி ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான அந்த ஒரு மாதம் அப்படின்னா புண்ணிய மாதம் அப்படின்னு சொன்னா இந்த புரட்டாசி மாதத்தை சொல்லப்படுது. புரட்டாசி அப்படின்னு சொன்னாலே நம்ம தெய்வ சிந்தனையில இருக்க வேண்டிய மாதம். இதை மனதுல வச்சுதான் அந்த மாதத்துல அசைவம் சாப்பிட்றதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ புரட்டாசி அப்படின்னு சொன்னாலே ஒரு தனித்துவமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். புண்ணிய மாதங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுது. இந்த மாதத்துல சில விஷயங்களை நம்ம செய்யணும், சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குங்க. முக்கியமாக இந்த மாதத்துல நீங்க பெருமாளை வழிபாட்டு செய்யறதுனால முன்ஜென்ம பாவங்கள் எல்லாமே நீங்கி நீங்க இப்ப வாழக்கூடிய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் உங்களுக்கு பாக்கியமும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் கன்னி ராசியில பயணிக்கக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள் தொடங்கி கடைசி நாள் வரைக்கும் எந்த நாள்ல நம்ம என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒரே மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைச்சு விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை நினைச்சு மனசார வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இத கிருஷ்ண பகவான் அழகா வந்து கீதையில குறிப்பிட்டிருப்பார். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த மார்கழிக்கு இணையான தெய்வீகத்தன்மை கொண்ட மாதம் அப்படின்னு சொன்னா அது இந்த புரட்டாசி மாதம். ஸோ இந்த மாதத்துல முக்கியமாக நம்ம பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு சில பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த வருடம் செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்குதுங்க. புரட்டாசியுடைய முதல் மற்றும் கடைசி இந்த 2 நாட்களுமே பௌர்ணமி திதியா நம்ம அமைறதுனால இந்த நாள்ல நீங்க சத்யநாராயண பூஜை செய்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்துடைய முதல் சனிக்கிழமையில சங்கடகர சதுர்த்தியும், ரெண்டாவது சனிக்கிழமையில ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில திருவோண விரதம், விஜயதசமி, இதுக்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வரதா அமைஞ்சிருக்கு. ஸோ அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் 2 பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்துல வர்றது ரொம்ப சிறப்பு. இந்த புரட்டாசி மாதத்துல திருப்பதி மாதிரியான பெருமாள் கோவில்களை பிரம்மோற்சவம் நடத்தப்படும். அதெல்லாம் நம்ம போய் பார்க்கறது அப்படின்றது ரொம்ப நல்லது. முக்கியமாக அந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த மாதத்துல நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. முக்கியமாக இப்ப நம்ம புரட்டாசி முதல் நாள் அன்னைக்கு எந்த பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் முதல் நாள்ல நீங்க வீட்டுக்கு மகாலட்சுமியுடைய அம்சமான கல் உப்பை வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி மகாலட்சுமிக்குரிய நெல்லிக்கனி, தாமரை, மாதுளை, அப்புறம் மஞ்சள், பச்சரிசி இதெல்லாமே வாங்கிட்டு வந்து பெருமாளுக்கு வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் பெருமாளுடைய துணைவியான மகாலட்சுமிக்கு உரிய பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து பெருமாளுக்கு வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. பெருமாளுக்கு உகந்த துளசியும் இந்த நாளில் நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.